மலையத்துவஜன் மலையத்துவசன் என்ற பாண்டிய மன்னனுக்கும் காஞ்சனாமலைக்கும் குழந்தை பேருக்காக அந்த யாகம் நடத்துகிறார்கள். அந்த யாக யாகத்தில் பிறந்த குழந்தை, அந்த குழந்தைக்கு மீன் போன்ற கண்கள் இருப்பது அப்படின்ற வரைக்கும் இருக்குது. மூன்று தினங்களை உடைய குழந்தை, அது ஈசனோடு போராடு போர் செய்த யாராலும் வெல்ல முடியாத பெண் குழந்தை. அதனால தான் ரூல் ஆஃப் ஃபிஷ் என்றே அர்த்தத்தில் தடாதகைன்னா அதுக்கு அர்த்தம் ரூல் ஆஃப் ஃபிஷ் அப்படின்ற வரலாறு உண்டு. ஆய்வறிஞர்கள் பெரும்ப இன்னும் வந்து என் சிற்றறிவு கெட்டியதை தோப்பாயா வழியில் பகிர்ந்துக்கிறேன். ஆய்வறிஞர் வழியில் மதுரை மீனாட்சி அம்மனோட வலது கையில் இருக்கும் கிளி ரொம்ப ரொம்ப முக்கியமான பங்குடையது, பச்சை நிற கிளி. எப்பயுமே மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போனால் என்னோட மூத்த சகோதரர் பாதத்தை பாரு பாதத்தை பாரு அம்மனோட சொல்லுவாங்க. சியாமலா தேவின்ற பெயர்லையும் மீனாட்சி அழைக்கப்பட்டிருக்கிறாங்க. சுப்பிரமணிய புஜங்கத்தை திருச்செந்தூரில் எழுதிட்டு காசநோய் சரியான பின்னாடி வந்த ஆதிசங்கரர் இந்த தலத்தை புதன் சேத்திரம் அப்படின்னு புதன் தலம்னு அழைக்கிறாரு. மீனாட்சி பஞ்சரத்தினம் முக்கியமானது. இந்த மீனாட்சி பிள்ளை தமிழ் குமரகுருபரர் பேச்சு வராத மீ குமரகுருபரர் எழுதிய மீனாட்சி பிள்ளை தமிழ் தான் ஒரு ஒரு அரிய அருமையான சான்றாக இருக்கும் மீனாட்சி அம்மன் கோயில் குறித்த எந்த ஆவணத்திற்குமே. இதில் ஒரு சின்ன நுணுக்கமான விஷயம் என்னென்னா, ரூல் ஆஃப் லா மீனாட்சி கண்களோட பிறக்கிறாங்க, தடாதகின்ற தமிழ் பேரோட அழைக்கப்படுறாங்க. பிற்காலத்தில் உலகெங்கும் யாராலையும் வெல்ல முடியல. சொக்கநாதர் அப்படின்ற தமிழ் சமஸ்கிருதத்துக்குள்ள போல அவங்க சுந்தரேஸ்வரர்ன்றாங்க. சொக்கநாதர்ன்ற வாலிபர் மட்டும்தான். அப்போ நம்மளை வெல்லக்கூடிய ஒரு ஆண்மகன் இருக்கிறான்னா அவன் கடவுள அருள் பெற்றவன் அப்படின்றது தான் அந்த கதையோட சுருக்கம். இன்றும் மீனாட்சி அம்மனுக்கு அந்த வடக்காடி வீதி தெற்காடி வீதி சந்திக்கும் பகுதிகளில் சீர் வழங்கும் முறை இன்னும் இருக்குது. இதில் பெரிய ஆய்வறிஞர்கள் எழுப்பக்கூடிய கேள்வி, கோவலன் கொலைகள் கொலைக்களப்பட்ட காதை, கோவலன் கொலைக்களப்பட்ட இடம் மதுரையில் இன்னும் இருக்குது. ஆனால் இளங்கோவடிகள் எழுதிய சிலப்பதிகாரத்தில் ஒரு இடத்துல கூட மீனாட்சி அம்மன் கோயில் இருந்ததற்கான சான்றை ஏன் சொல்லவில்லை? அதற்கு இரண்டு காரணங்கள் இருக்கலாம். ஒன்று, அவர் சமணத்துறவியானதுனால அவர்களுக்கு இந்த இந்து மதத்தின் பக்தி மார்க்கத்தின் மீது நம்பிக்கை இல்லாதனால அதை ஸ்கிப் பண்ணியிருக்கலாம், அதை வந்து புறந்தள்ளி இருக்கலாம். அல்லது காலத்தால் முந்தையதாவோ பிந்தையதாவோ இருந்திருக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் ஐராநல்லூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய தெப்பக்குளம் கோயிலுக்கு போய் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து தாட்சாயினி யாகம் நடத்துறது, மலையத்துவசனும் காஞ்சனாமலையும் யாகம் நடத்துவாங்க. அதில் ஒரு குழந்தை பிறந்து வரும், அழகிய கண்கள், மீனாட்சி கண்கள். எது எப்படி பார்த்தாலும் மீனாட்சியின் கண்கள் மதுரை மக்களுக்கு நயன தீட்சை தான். மீனாட்சியின் பாதங்கள் திருவடி வந்து பார்ப்பதை காலையில் பள்ளி அறை பூஜையிலும் பள்ளி எழுச்சி பள்ளியறை பூஜையிலையும் நைட்டு பள்ளி எழுச்சி பூஜையிலும் போய் சந்தித்து பார்ப்பது என்பது எங்களோட வழக்காறு, இந்த மண்ணில் பிறந்தவர்களின் வழக்காறு. அதை யாருமே நாங்கள் தவற விடுறதில்லை. வாய்ப்பு இருந்தால் பிரதான சன்னதியாகவும் இங்கு வந்து மீனாட்சி அம்மன் சன்னதியில் தான் உற்சவரை கொண்டு வந்து வைப்பாங்க. அந்த அந்த உற்சவரோட திருவடி, சொக்கநாதரோட திருவடியை மீனாட்சி அம்மனோட சன்னதிக்குள்ள கர்ப்பகிரகத்துக்கு பக்கத்தில் இருக்க பள்ளியறையில் தான் வைப்பாங்க. புறப்பாடு அப்பையும் மீனாட்சி அம்மன் சன்னதிக்குள்ளே இருக்கக்கூடிய அம்மனும் அந்த மூல ஒரு மூலவருக்கு இடது பக்கம் இருக்கக்கூடிய அந்த உற்சவர் மீனாட்சி அம்மாவும் தான் அந்த அவங்களும் சொக்கநாதரோட திருவடியும் தான் வீதி உலா வருவாங்க. ஆக ஆய்வுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இறைவன் ஆட்கொண்டு அருள்வான் அப்படின்ற பக்தி இலக்கியங்கள் இருக்கும் நம்பிக்கையை கருத்தில் கொண்டு அணுகும்போது இதில் நம்ம லீவ் it expert தான். இதில் கற்றறிந்த சான்றோர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த பெரும்பாலும் மீனாட்சி அம்மா மரகத பச்சை நிறமுடையவராகவே மதுரை மக்களுக்கு காலங்காலமாக சொல்லப்பட்டு வந்திருக்கிறார். அதன் காரணம் என்னவென்று அறுதியிட்டு கூற முடியவில்லை. அதே போல் மீனாட்சியின் வலது கையில் இருக்க இப்போ பழனி கோயிலில் இருக்க முருகன் வந்து தூது கிளிவிடு தூது பயன்படுத்துவாங்க. ஆனால் அது போன்ற த ஆவணங்கள் எங்களுக்கு மதுரையில் க சொல்லப்படலை, கதை வழியாக செவி வழியாக சொல்லப்படவில்லைன்ற சொல்கிறேன். இன்னொன்று டர்மரிக், அந்த மஞ்சள் பூசும் வழக்கம் உண்டு. அது மீனாட்சி ஒவ்வொரு அகவை பருவமாக அடைஞ்சிக்கிட்டே வருவாங்கள்ல, அதெல்லாம் அந்த குறிப்பு இருக்குது குமரகுருபரரோட அந்த அந்த அடிப்படையிலையும் சொல்லுவாங்க. ஸோ அந்த மீனாட்சி அம்மன்னாவே அந்த மரகத பச்சை நிறத்தவள், நிறத்தம்மா அப்படின்றதும், அவங்களோட வலது தோள்பட்டையில் கிளி இருக்குன்றதும், நாம் அவர்களை வணங்கும் போது மீனாட்சி அம்மாவோட திருப்பாதத்தை வணங்க வேண்டும் அப்படின்ற ஒரு சொல்வாக்கும் செல்வாக்கும் கா வாழையடி வாழையாக மதுரை மண்ணில் பிறந்த குழந்தைகளுக்கு செவி வழியாக சிரவணமாக சொல்லப்படும் மீனாட்சி அம்மாவின் மின் போன்ற கண்கள் மதுரை மண்ணில் பிறந்த குழந்தைகளுக்கு எப்போதும் நயன தீட்சை தான். இது தொடர்புடையது நான் அடுத்தடுத்து பகிர்ந்து கொள்கிறேன். ஐயா தோப்பா ஆய்வறிஞர் வழி கீழி ஸ்கேல்ஸ் கல்ட்டு கோகட்டம் கோவில் ஒருவனே இருந்தா. Thank you.